அனைவருக்கும் வணக்கம். இப்போது நம்ம எங்கே இருக்கிறோம் அப்படின்னா கூவம் ஆறில் இருக்கோம். சென்னையில் ஓடக்கூடிய ஆறில் மிக முக்கியமான ஆறு வந்து கூவம் ஆறு. பொதுவாகவே நம்ம என்ன சொல்கிறோம் அப்படின்னா, கூவம் ஆறை பற்றி எல்லாருக்கும் தெரிஞ்ச விஷயங்கள் வந்து அது வந்து முன்னாடி நல்ல ஆறாக இருந்தது, அதுக்கப்புறம் அதில் வந்து கழிவு நீர் கலந்தனால அது அசுத்தமாயிடுச்சு அப்படின்னு தான் எல்லாருமே பொதுவாக சொல்லுவோம். ஆனால் வந்து கூவம் ஆற்றை பற்றி அறியாத பல வரலாற்று தகவல் வந்து நிறையா இருக்குது. இதை யார் சொல்லியிருக்கிறா அப்படின்னா மயிலை சீனி வேங்கடசாமின்னு சொல்லி ஒரு வரலாற்று ஆய்வாளர். அவர் வந்து ஒரு கல்வெட்டு ஆராய்ச்சியாளர் கூட. அவர் 1956 கூவம் ஆற்றை பற்றி அவர் தெளிவாக ஒரு கட்டுரை எழுதி சொல்லியிருக்காரு. அதை பற்றி ஆராய்ச்சி செஞ்சு அவர் வந்து சொல்லியிருக்கார். என்ன சொல்லியிருக்காரு அப்படின்னா, பொதுவாகவே நமக்கு வந்து கூவம் ஆறுனா எப்படி கூவம் ஆற்றுக்கு கூவம் ஆறுன்னு பேர் வந்ததுன்னா நிறைய பேருக்கு சொல்ல தெரியாது. ஆனால் கூவம் ஆறுக்கு கூவம் ஆறு ஏன் பேர் வந்ததுன்றதை பற்றி அவர் அழகாக சொல்கிறார். எப்படி சொல்கிறாரு அப்படின்னா, கூவம் அப்படின்ற ஒரு கிராமம் அது எங்கே இருக்குது அப்படின்னா சென்னையிலேருந்து மேற்கே 40 மைல் தள்ளி கூவம்ன்ற ஒரு கிராமம்ன்றது இருக்குது. இந்த கிராமத்திற்கு முற்காலத்தில் என்ன பேர் அப்படின்னா திருவிற்கோலம் அப்படின்ற பேர் தான் இந்த கூவம் கிராமத்துக்கு. அந்த கூவம் கிராமத்துக்கு அருகில் வந்து தோன்றி வந்த காரணத்தால் அதுக்கு வந்து கூவம் ஆறு அப்படின்னு வந்து பேருன்னு சொல்கிறாங்க. அந்த கூவம் கிராமத்தில் இருக்கக்கூடிய சிவன் கோயிலை வந்து திருஞான சம்பந்தர் வந்து பாடலாக பாடியிருக்கார். இன்னொன்று என்னென்னா அப்படின்னா, இந்த கூவம் கிராமம் வந்து முற்காலத்தில் புத்த கிராமமாக இருந்தது. அதாவது அந்த இடத்துல வசிக்கக்கூடிய மக்கள் அனைவரும் புத்த மதத்தை தழுவியவர்களாக இருந்தார்கள். புத்த மதம் வந்து உச்ச நிலையில் இருந்தது. அந்த புத்த மதம் அழிஞ்சு இப்போ அந்த இடத்துல வந்து இந்து மதம் வந்து இருக்குது. இது எப்படி ஒரு மதம் அழிஞ்சு இன்னொரு மதம் வந்ததுக்கு அந்த கிராமத்தில் இருந்தது எப்படி தெரிஞ்சுக்கலாம் அப்படின்னா, அங்கே வந்து சிவபெருமான் முப்புறத்தை எரித்தார்னு சொல்லி ஒரு கதை வந்து அங்கே வந்து சொல்கிறாங்க. ஏன் அந்த கதை சொல்கிறாங்கன்னா, எப்போவுமே வந்து ஒரு மதம் அழிஞ்சு இன்னொரு மதம் வந்ததுன்னா அந்த மதம் அழிக்கப்பட்டதற்கான ஒரு கதையை வந்து சொல்லுவாங்க. ஸோ அதனால் சிவபெருமான் முப்புறத்தை எரித்தார்ன்ற கதையை வந்து சொல்கிறாங்க. இப்போ நம்ம பார்த்தோம் அப்படின்னா கிபி 6 வரைக்கும் என்ன நடந்தது அப்படின்னா, புத்த மதத்துக்கும் சமண மதத்துக்கும் வந்து பயங்கர சண்டை. அது ரெண்டும் தான் தமிழ்நாட்டில் மிக உயர்ந்த நிலையில் இருந்தது, உச்ச நிலையில் இருந்து மக்கள் அனைவரும் அதன் பின்னாடி இருந்தாங்க. நிறைய பேர் அதை மதத்தை வந்து தழுவி இருந்தாங்க. அதுக்கு என்ன ஆயிடுச்சு, இவங்க ரெண்டு பேரும் ஒற்றுமையாக இருந்ததுன்னா வேறு மதங்கள் வந்து உள்ளே வந்திருக்காது. ஆனால் இவங்க என்ன பண்ணாங்க, தான் மதம் தான் உயர்ந்தது, தான் மதத்தை தான் எல்லாரும் பின்பற்றணும், அதனால் இன்னொரு மதத்தை அழிக்கிறதுலே கவனமாக இருந்தாங்க. இது என்ன ஆயிடுச்சு அப்படின்னா, கிபி 7ஆம் நூற்றாண்டு, 8ஆம் நூற்றாண்டு, 9ஆம் நூற்றாண்டில் புத்த மதம், சமண மதம், இந்து மதம் மூணு ஒன்றுக்கு ஒன்று மத போர் போட்டுச்சு, சண்டை போட்டுச்சு. இதால் என்ன ஆகுதுன்னா, இதில் ஒரு பியூட்டி என்ன அப்படின்னா, இந்து மதத்தில் சைவ மதம், வைணவ மதம் அப்படின்னு ரெண்டு பிரிவு இருக்குது. இது ரெண்டும் எப்போவுமே எதிரியாக தான் இருக்கும். ஆனால் வந்து புத்த மதத்தையும் சமண மதத்தையும் எதிர்ப்பதற்காக இந்த சைவ மதமும் வைணவமும் ஒன்றா சேர்ந்து இந்து மதமாக அந்த புத்த மதத்தையும் சமண மதத்தையும் வந்து எதிர்க்க ஆரம்பிச்சுது. இதை எதிர்க்க ஆரம்பிக்கிற காரணத்தால் சமண மதமும் புத்த மதமும் கொஞ்சம் கொஞ்சம் கொஞ்சமாக அழிஞ்சு போய் இந்து மதம் உச்ச நிலைக்கு வருது. இது 10ஆம் நூற்றாண்டில், கிபி 10ஆம் நூற்றாண்டில் இந்து மதம் மேலே வந்துச்சுன்ற காரணத்துக்காக சைவமும் வைணவமும் என்ன ஆகுது அப்படின்னா திருப்பி பிரிஞ்சு போயிடுது. கிபி 12ஆம் நூற்றாண்டில் என்ன ஆகுதுன்னா, சுத்தமாக புத்த மதம் வந்து அழிஞ்சு போச்சு தமிழ்நாட்டில். ஆனால் சமண மதம் அங்கே இங்கே கொஞ்சம் ஒட்டிக்கிட்டு இருக்குது, இந்து மதம் வந்து மேலோங்கிடுச்சு. இப்படி தான் வந்து ஒரு மதம் அழிஞ்சு இன்னொரு மதம் வருது. இதே தான் வந்து கூவம்ன்ற கிராமத்தில் வந்து புத்த மதம் அப்படின்றது வந்து அழிஞ்சு இந்து மதம் வந்தது. நம்ம ஏற்கனவே பார்த்தோம், கூவன்ற கிராமத்துக்கு திருவிற்கோலம் அப்படின்ற பேர் வந்து உண்டு. ஆனால் அது என்ன ஆயிடுது அப்படின்னா மருவி தக்கோலம் அப்படின்னு ஆயிடுச்சு. அதனால எல்லாருமே வந்து கூவம்ஆறு உருவான இடம் தக்கோலம் தக்கோலம்னு சொல்லி சொல்லியே பழகிட்டாங்க. இப்போ இதுக்கு வருவோம். கூவம் கிராமத்தில் புத்த மதம் உச்ச நிலையில் வந்து இருந்த காலகட்டத்தில் என்ன நடக்குதுன்னா, புத்த மதத்தில் 3 கொள்கைகள் சொல்லுவாங்க. புத்தர், சங்க, தர்மம், சங்கம் அப்படின்றது 3 விஷயங்கள். இதை வந்து மும்மணிகள் சொல்லுவாங்க, இதை வந்து முக்கோட்டைன்னு சொல்லுவாங்க. இந்த 3 கோட்டையை வந்து அழிச்சிட்டோம் அப்படின்னா புத்த மதத்தை அழிச்சிடலாம். இதை வந்து பேஸ் பண்ணி தான் சிவபெருமான் முப்புறத்தை எரித்தார் சொல்லி ஒரு கதை சொல்கிறாங்க. என்ன கதைன்னா, 3 அசுரர்கள் கடவுளை நோக்கி தவம் இருக்கிறாங்க. அவங்களுக்கு வந்து கடவுள் வந்து வரம் கொடுக்குறாரு. தங்கம், வெள்ளி, இரும்புல 3 கோட்டைகளில் வந்து உருவாக்கி அதில் அவங்க வந்து இருக்கிறாங்க. ஒரு காலகட்டத்தில் சிவபெருமான் போய் அந்த 3 கோட்டையையும் அழித்து பண்ணுறாரு. ஸோ இதுதான் வந்து புத்த மதத்தை வந்து அழிச்சதற்கான ஒரு வரலாறாக அந்த கதையை வந்து அந்த கிராமத்தில் வந்து சொல்கிறாங்க. இதுதான் வந்து புத்த மதம் அழிஞ்சு இந்து மதம் கூவம்ன்ற கிராமத்தில் வந்து இருந்ததற்கான ஒரு நிலைமை, கூவன்ற கிராமத்தில் புத்த மதம் இருந்ததற்கான ஆதாரமுன்றதை நம்ம ஃபஸ்ட்டு மனசில் நிறுத்துவோம்.
கூவாறில் வந்து இப்போ நம்ம இருக்கிறோம். இந்த கூவாறில் அங்கே பார்த்தீங்கன்னா அங்கே ஒரு இடம் இருக்குது. அது வந்து படகு போக்குவரத்து நடந்த இடம். அதாவது கூவம்ஆறு நல்ல நிலைமையில் இருந்தப்போ படகு போக்குவரத்து வந்து இருந்த இடம். ஸோ இந்த இடத்துல தான் kovvam ஆறில் நம்ம வந்து இருந்துகிட்ருக்கோம். நம்ம பார்த்தோம் கூவம்ன்ற கிராமத்தை பற்றி பார்த்துட்டு இருந்தோம். அந்த கூவம்ன்ற கிராமத்தில் வந்து தர்மராசா அப்படின்ற ஒரு கோயில் இருக்குது அப்படின்னு வந்து சொல்கிறாங்க. பொதுவாக பார்த்தோம் அப்படின்னா புத்த மதத்தில் புத்தருக்கு பல்வேறு சிறப்பு பெயர்கள் இருக்குது. அதில் ஒன்று தான் தர்மராசா. இப்போ புத்த மதம் அழிஞ்சிட்டோன்னா இந்து மதம் வருது. அப்போ என்ன பண்ணுறாங்க அப்படின்னா பஞ்ச பாண்டவர்களில் யுதிஷ்டர், அவருடைய பேர் வந்து தர்மர். ஸோ அவருடைய பேரை பேஸ் பண்ணி தர்மராஜா அப்படின்னு சொல்லி அந்த கோயிலுக்கு வந்து வச்சிட்டாங்க. இதுவே வந்து புத்த மதம் அழிஞ்சு இந்து மதம் வந்ததற்கான ஒரு வரலாறு kovvam கிராமத்தில் நமக்கு வந்து கிடைக்குது. இப்போ அந்த தர்மராசான்ற கோயிலை நம்ம பார்த்தோம் அப்படின்னா அந்த தர்மராசா கோயிலில் புத்தர் வந்து பத்மாசனத்தில் உட்காண்டிருக்காரு. அவர் வந்து ஆழ்ந்த தியானத்தில் வந்து உட்காண்டிருக்காரு. அவருடைய தலைக்கு மேலே 5 தலை நாகம் வந்து படம் எடுத்த நிலையில் வந்து அந்த தர்மராசா கோயிலில் வந்து இருக்குதுன்னு சொல்கிறாங்க. இந்த சிற்பம், அதாவது பாம்பு தலை குடைபிடித்தபடி இருக்கக்கூடிய சிற்பம் வந்து ரொம்ப ரேர் சிற்பம் அப்படின்னு வந்து அரிதான சிற்பம் அப்படின்னு வந்து சொல்கிறாங்க. இந்த சிற்பம் கூவன்ற கிராமத்தில் தர்மராசா கோயிலில் இது வந்து இருக்குது அப்படின்னு வந்து சொல்கிறாங்க. இன்னொன்று என்ன அப்படின்னா அங்கே ஒரு கூவம்ன்ற கிராமத்தில் பெருமாள் கோயில் சொல்லிட்டு ஒரு கோயில் இருக்குது. அந்த கோயிலில் தர்ம சக்கரம் அப்படின்னு, அதாவது சக்கரம் இருக்கும். புத்த மதத்தில் வந்து ரெண்டு விஷயங்கள் என்ன அப்படின்னா புத்தர் சிலையை வந்து கும்பிடுவாங்க, அப்புறம் தர்ம சக்கரத்தை கும்பிடுவாங்க. தர்ம சக்கரம் அப்படின்னால புத்தருடைய அற உரை உபதேசத்திற்கு வந்து என்ன பேர் அப்படின்னா தர்ம சக்கர பிரவர்த்தன சூத்திரம் அப்படின்றது பேர். இதனால தான் வந்து அவர் அற உரை உபதேசம் பண்ணுறார். அதாவது நல்ல கருத்துக்களை வந்து சொல்லக்கூடியவர், சமுதாயத்துக்கு தேவையான கருத்துக்களை சொல்லக்கூடியவர், மக்கள் திருந்த வேண்டிய கருத்தை சொல்லக்கூடிய காரணத்தால் அவருக்கு வந்து என்ன பேர் அப்படின்னா அறவாழி அந்தணன்றது பேர் வந்து புத்தருக்கு வந்து இருக்குது. ஸோ இது வந்து என்ன அப்படின்னா பெருமாள் கோயிலில் இத்தகைய ஒரு சிற்பம் வந்து இருக்குது. இதை விட மிக முக்கியமான விஷயம் என்ன அப்படின்னா சென்னையில் கன்னிமரா லைப்ரரி பக்கத்தில் இருக்கக்கூடிய மியூசியத்தில் புத்தருடைய 5 அடி சிலை வந்து இருக்குன்னு சொல்கிறாங்க. இன்னொன்று என்னென்னா புத்தர் வந்து பத்மாசனத்தில் தியானம் பண்ணுற நிலையில் கண்ணை மூடிக்கொண்டு அவர் வந்து இருக்கார். அந்த சிலைக்கு கீழே இது கூவம் கிராமத்திலிருந்து கொண்டு வரப்பட்டதுன்னு எழுதப்பட்ட சிலை இருந்தது. இப்போ அது அந்த மியூசியத்தில் வந்து இல்லைன்னு பெரும்பாலும் சொல்கிறாங்க. அது தேடி பார்த்தோம், அந்த சிலை வந்து கிடைக்கல. எந்த இடத்துல அது கொண்டு போகப்பட்டதுன்னு தெரியல. ஏன்னா 1956ஆம் வருடத்தில் அந்த சிலை அந்த இடத்துல இருந்தது. இப்போ தேடி பார்க்குற பட்சத்தில் அந்த சிலை வந்து கிடைக்கல. அப்போ அது எங்கே போச்சுன்னு தெரில அப்படின்னு சொல்கிறாங்க. ஒருவேளை நிர்வாகக்காரங்களாம் எங்கேயாவது வச்சிருக்கலாம், பல்வேறு விஷயங்களில் அது எங்கே இடத்துல இருக்குதுன்னு தெரில அப்படின்னு வந்து சொல்கிறாங்க. ஸோ இதுதான் கூவம் என்ற கிராமத்தில் புத்த மதம் இருந்தது. அந்த புத்த மதம் வந்து அழிஞ்சு இந்து மதம் உருவாச்சு. அந்த கூவம்ன்ற கிராமம் தான் திருவிற்கோலம் என்ற பேரில் இருந்தது. அது மருவி தக்கோலமாக மாறிச்சுன்றதை வந்து நம்ம தெரிஞ்சுக்கணும். கூவம்ன்ற கிராமத்தில் இருந்து தான் தோன்றி வந்தனால கூவம்ன்ற ஆறுக்கு கூவம் ஆறுன்னு பேர் வந்ததுன்னு நம்ம தெரிஞ்சுக்கணும். இவ்வளவு விஷயங்களையும் சொன்னது யார் அப்படின்னா மயிலை சீனி வேங்கடசாமின்னு சொல்லி ஒரு வரலாற்று ஆய்வாளர். அவர் வந்து ஒரு கல்வெட்டு ஆய்வாளர், ஒரு தொல்பொருள் ஆய்வாளர், ஒரு மிகச்சிறந்த ஆய்வாளர் அப்படின்னு சொல்லலாம். ஆய்வாளர்கள் அனைவருமே வந்து வணங்க வேண்டிய ஒருத்தர் அப்படின்னா மயிலைசீனிவேங்கடசாமி. அவர் வந்து தன்னையும் பாராமல் தன்னுடைய குடும்பத்தையும் பாராமல் நாட்டுக்காகவும் நாட்டு மக்களுக்காகவும் பல வரலாற்று தகவல்களை, அரிய தகவல்களை மக்களிடம் கொண்டு சேர்க்க வேண்டும் என்பதற்காக தன் வாழ்நாளை அர்ப்பணித்தவர் மயிலைசீனிவேங்கடசாமி. அவரை வந்து நம்ம பின்பற்ற வேண்டும், அவரதை மேலும் படிக்கணும். அவரை வந்து போற்ற மட்டும் செய்யக்கூடாது, அவரை நாம் வந்து வணங்கணும் அப்படின்றத வந்து நான் தெரிவித்துக் கொள்கிறேன். நம்ம வந்து கூவம் ஆறை பற்றி பார்த்துட்ருக்கோம். அந்த கூவம் ஆறு வந்து கூவம் கிராமத்திலிருந்து உற்பத்தியாகி வருதுன்னு பார்த்தோம். அது புத்த மதம் வந்து அழிக்கப்பட்டு இந்து மதம் அந்த இடத்துல இருந்ததுன்றதையும் பார்த்தோம். இப்போ புத்த மதத்தை எடுத்துப்போம். புத்தர் என்ன பண்ணுறாரு அப்படின்னா நிறைய இடத்துல போய் சொற்பொழிவாட்டுறாரு, உபதேசம் பண்ணிவிட்டு காலையில் ஃபுல்லாக பயங்கர வேலை செஞ்சுட்டு என்ன பண்ணுறாரு, ஒரு இடத்துல போய் தங்கணும்னு சொல்லி ஒரு வீடு இருக்குது. அந்த வீட்டில் ஒரு அறை அவருக்கு கொடுக்குறாங்க. அந்த அறையில் போய் அவர் தங்குறாரு. அதே அறைக்கு பக்கத்து அறையில் ஒரு நாட்டுடைய அரசன் எல்லா இடத்துலையும் சுற்றிட்டு அவனுடைய வேலைகளை முடிச்சுட்டு அவன் வந்து பக்கத்து அறையில் வந்து உட்காந்து ஓய்வு எடுக்கிறார். அவனுக்கு தெரியும், ஓகே நம்மளுடைய அறைக்கு பக்கத்து அறையில் புத்தர் வந்து ஓய்வு எடுத்துகிட்டு இருக்காரு அப்படின்னு அவருக்கு தெரியும். இருந்தாலும் இவர் இந்த அறையில் ஒரு அறையில் அரசர் படுத்து தூங்கிட்டு இருக்காரு, இன்னொரு அறையில் வந்து புத்தர் வந்து தூங்கிட்டு இருக்கார். அது சரியாக நைட்டு ஒரு 1 மணிக்கு வந்து நாயெலாம் குரைக்க ஆரம்பிக்குது. குரைக்க ஆரம்பிக்க ஆரம்பிக்க என்ன ஆகுதுன்னா அரசனால் தூங்கவே முடியல. இப்படி பொருளாரு அப்படி பொருளாரு, 2 மணி ஆகுது, 3 மணி ஆகுது, அவனால் தூங்கவே முடியல. என்னடா இது மாதிரி ஆயிடுச்சேன்னு சொல்லிட்டு நம்மளால் தூங்க முடியல. ஒரு வேளை புத்தர் தூங்குறாரா முழிச்சிட்டு இருக்காரா அதை பார்க்கணுன்னு சொல்லிட்டு என்ன பண்ணுறான், அவன் போயிட்டு கதவு பூட்டி இருக்கு. சரி, ஜன்னலை திறந்து பார்க்கும்போது புத்தர் ஆழ்ந்த தூக்கத்தில் இருக்கார். எப்படி இவரால் தூங்க முடியுது, இவ்வளோ நாய்கள் குரைக்குது, நாய் சத்தத்தில் என்னால் தூங்கவே முடியல, 2-3 மணி நேரம் நான் ரொம்ப கஷ்டப்பட்டிருக்கேன்னா இவர் எப்படி தூங்குறாருன்னு சொல்லிட்டு கதவை தட்டி கூப்பிட்டோன்னே புத்தர் முழிச்சிட்டார். முழிச்சு வெளியில் வராரு. வெளியே வந்தால் நான் வந்து இது மாதிரி ஒரு நாட்டினுடைய அரசன், நான் உங்கள் அறைக்கு பக்கத்து அறையில் தான் தங்கியிருக்கேன், இது மாதிரி நாய் குரைக்குது, என்னால் தூங்கவே முடியல, ஆனால் நீங்கள் எப்படி தூங்குறீங்க அப்படின்னு வந்து கேட்கும் போது புத்தர் சொல்கிறார், நாய்கள் குரைப்பதை கவனத்தில் கொள்ளாது. இதுதான் முக்கியமான வார்த்தை. அவன் சொல்கிறான், எப்படி நம்ம நாய் குரைக்கிறத வந்து நம்ம கவனத்தில் இல்லாமல் எப்படி தூங்க முடியும் அப்படின்னு சொல்லி புத்தர்கிட்ட அரசன் கேட்குறான். அப்போ தான் சொல்கிறாரு, நம்ம வந்து நாயை வந்து குரைக்கிறத நீ கவனத்தில் வச்சனால தான் உன்னால் தூங்க முடியல. அதே மாதிரி வாழ்க்கை அப்படின்னு நம்ம வந்து எடுத்துக்கிட்டோம் அப்படின்னா நம்ம வாழ்க்கையில் வந்து நம்மளை பற்றி குறை சொல்கிறவங்க நிறையா இருப்பாங்க. நம்மளை பின்னாடி வந்து புறம் கூறி நம்மளை வந்து அவமானப்படுத்தி அசிங்கப்படுத்தி ஏளனப்படுத்துகிறவங்க நிறையா பேர் இருப்பாங்க. ஸோ இவன் மாதிரி குறை சொல்கிறவங்களையும் புறங்கூறவங்களையும் நம்ம பார்த்தோம் அப்படின்னா அவங்க வந்து நம்மளுடைய வளர்ச்சியை பார்த்து பொறாமப்படுறவங்களா இருப்பாங்க. அவங்க செய்யாததை நம்ம செஞ்சதா இருக்கிற காரணத்தால் நம்ம எதிர்க்கிறவங்களா இருப்பாங்க. அவங்க செய்ய முடியாததை நம்ம செஞ்ச காரணத்தால் நம்மளை எதிர்க்கிறவங்களா இருப்பாங்க. இன்னொன்று, நம்ம யாருக்கும் அடிபணியாமல் சொந்த அறிவாக சொந்த சிந்தனையில் செயல்படக்கூடியவங்களாக இருப்பான். அதனால தான் அவங்க வந்து நம்மளை பிடிக்காம நம்மளை வந்து குறை சொல்லுவாங்க, நம்மளை புறங்கூறுவாங்க, நம்மளை ஏளனம் செய்வாங்க, அவமானப்படுத்துவாங்க. இதெல்லாம் நம்ம வந்து மனசில் வச்சுட்டு இருந்தோம் அப்படின்னா நம்ம வாழ்க்கையை வாழ முடியாது, நமக்கு வந்து நிம்மதின்றது இருக்காது. அதே போல தான் நாய்கள் குரைப்பதை நீ கவனத்தில் கொண்டால் எப்படி உன்னால் தூங்க முடியவில்லையோ அதே மாதிரி நம்ம வாழ்க்கையில் குறை சொல்கிறவங்க, ஏளனம் செய்கிறவங்க, அவமானப்படுத்துகிறவங்க இதெல்லாம் நம்ம வந்து மனசில் வச்சா வாழ்க்கையில் நிம்மதி இருக்காது. அதனால் நாய்கள் குரைப்பதை கவனத்தில் கொள்ளாது அப்படின்னு சொல்லி புத்தர் வந்து மிகப்பெரிய ஒரு விஷயத்தை வந்து சொல்கிறார். ஸோ புத்த மதம் அப்படின்றதுல புத்தர் வந்து நிறைய கருத்துக்கள் எல்லாமே வந்து அவர் வந்து சொல்லியிருக்கார். ஸோ நம்ம வந்து மதங்கள், புத்த மதம், சமண மதம், இந்து மதம் அப்படின்ற மதங்களை வந்து பார்க்காம, மதத்துக்குள்ள சண்டைன்னு பார்க்காம மதங்களை கடந்து மனித நேயத்தை வளர்க்கறதுக்கு என்ன பண்ணுமோ பண்ணிக்கணும். நம்ம பார்த்தோம் 12ஆம் நூற்றாண்டில் வந்து எல்லா புத்த மதமும் சமண மதமும் அழிஞ்சு இந்து மதம் உச்சநிலைக்கு வந்துடுச்சு அப்படின்ட்டு. 12வது நூற்றாண்டு முடிஞ்சு இந்து மதம் உச்சநிலைக்கு வந்த பிறகு 15ஆம் நூற்றாண்டில் ஆங்கிலேயர்கள், அதாவது கிறிஸ்தவ மதம் வந்து வருது. ஸோ அடுத்த மதம் வந்து பிரவேசிக்குது இந்தியாவுக்குள்ளே, தமிழ்நாட்டுக்குள்ளே வருது. பொதுவாகவே ஒரு மதம் வரணும், வந்து மக்களிடம் கவரணும்னா அவங்க வந்து 4 விஷயங்களை வந்து பின்பற்றுறாங்க. உணவு, மருந்து, கல்வி, அடைக்கலம் அப்படின்னு சொல்லுவாங்க. இந்த 4 விஷயத்தை வந்து எப்பவுமே வந்து கையில் எடுப்பாங்க. உணவு அப்படின்னா ஏழை மக்களை போய் பிடிப்பாங்க, அவங்க கஷ்டப்படுறவங்களுக்கு சாப்பாடு கொடுப்பாங்க, இதுதான் உணவு. அடுத்து வந்து உடம்பு சரியில்லாதவங்களுக்கு மருந்து இதெல்லாம் கொடுப்பாங்க, இது வந்து மருந்து ரெண்டாவது. மூணாவது வந்து அவங்களுக்கு வந்து கல்வி, இலவசமாக கல்வி கொடுப்பாங்க. நாலாவது இடம் இல்லாதவங்களுக்கு இடம் கொடுப்பாங்க, தங்குறதுக்கு இடம் கொடுப்பாங்க. இதுதான் உணவு, மருந்து, கல்வி, அடைக்கலம். இந்த 4 விஷயத்தை வந்து எந்த ஒரு மதம் வந்து இன்னொரு ஊரில் போய் இன்னொரு நாட்டில் போய் அவங்க மதத்தை பரப்பணும் அப்படின்னா ஃபஸ்ட்டு அவங்க கையில் எடுக்கிறது இதுதான். இதை தான் வந்து என்னென்னா புத்த மதமும் செஞ்சுது, சமண மதமும் செஞ்சுது. அதனால தான் புத்த மதமும் சமண மதமும் கிட்டத்தட்ட 1000 ஆண்டுகள் கிமு 2லேருந்து கிபி 6 வரைக்கும் தமிழ்நாட்டில் உச்ச நிலையில் இருந்ததுன்னா இந்த நாலுத்தையும் இவங்க வந்து கொடுத்த காரணத்தால் தான் உச்ச நிலையில் இருந்தது. இப்போ நான் சொன்ன ஒரு மதம் உள்ளே வந்தால் இந்த உணவு, மருந்து, கல்வி, அடைக்கலம் கொடுக்குது அப்படின்ட்டு அவன் என்ன பண்ணுவான், ஃபஸ்ட்டு வருவான், தன்னுடைய மதத்தை வந்து அந்த நாட்டில் வந்து போதிப்பான், சொல்லுவான். ஆனால் ஏற்கனவே இருந்த மதம் அதை விட வலிமையாக இருந்ததுன்னா ஏற்றுக்க மாட்டாங்க. செகண்ட் என்ன பண்ணுவான் அப்படின்னா ஏற்கனவே இருக்கிற மதத்தினுடைய கருத்துக்களை வந்து அவன் எடுத்துக்கிட்டு என்ன சொல்வான், நீங்கள் வந்து பழைய மதத்தில் இருக்கிற கருத்தையே ஃபாலோ பண்ணுங்கள், அந்த சடங்குகள் சம்பிரதாயத்தை வந்து ஃபாலோ பண்ணுங்கள், ஆனால் எங்களுடைய இதையும் சேர்த்து பண்ணுங்கன்னு சொல்லி அவங்களுக்கு வந்து ரெஸ்ட்ரிக்ஷன் கொடுப்பான். ஆனாலும் அவங்கள அதால் அவங்கள மதத்தை வந்து பரப்ப முடியலன்னா மூணாவதாக ஒரு விஷயம் செய்வாங்க. என்ன விஷயம் செய்வாங்க அப்படின்னா ஏற்கனவே இருக்கக்கூடிய பழைய மதத்தில் இருக்கக்கூடிய கருத்துக்கள் அனைத்துமே எங்களுடைய புதிய மதத்திலிருந்து எடுக்கப்பட்டதுன்னு சொல்லி சொல்லி தங்களுடைய மதத்தை வந்து பரப்பாங்க. இப்படி தான் வந்து ஒரு மதம் இன்னொரு நாட்டில் போய் ஒரு மதத்தை பரப்புறதுக்காக ஏற்படுத்தி கொண்ட முறைகள் இந்த வழியில தான் பரவுது. ஸோ இப்படி தான் வந்து புத்த மதம் சமண மதம் வந்து தமிழ்நாட்டில் வந்து பரவுது. இன்னொரு விஷயம் வந்து நல்லா தெரிஞ்சுக்கணும். அதாவது புத்த மதத்தை ஒரு மதத்தை பரப்புறதுக்கும் மதத்தை வந்து ஒரு ஆளை வந்து மதம் மாற்றுறதுக்கும் ஏற்கனவே புத்த மதத்தில் வந்து சங்கம் சொல்லி ஒன்று வச்சுருந்தாங்க. சங்கம்ன்றது வந்து ஒரு ஆளை வந்து புத்த மதத்துக்கு மாற்றுறது, அதாவது மத மாற்றம் செய்கிறது, மதத்தை பரப்புறது, மதத்தை வளர்க்குறதுக்காக புத்த மதத்தில் சங்கம்னு ஒன்று வச்சுருந்தாங்க. இது எதற்கு முன்னோடின்னு பார்த்தோன்னா கிறிஸ்தவ மத மிஷினரின்னு வச்சுருக்காங்க. அவங்க வந்து கிறிஸ்தவ மதத்தை பரப்புறதுக்காக வச்சிருக்கக்கூடிய மிஷினரிக்கு வந்து முன்னோடி அப்படின்னு பார்த்தோம் அப்படின்னா புத்த மதத்தில் இருக்கக்கூடிய இந்த சங்கம். ஸோ எந்த மதமாக இருந்தாலும் சரி, எதுவாக இருந்தாலும் சரி, எந்த கடவுளாக இருந்தாலும் சரி, நம்ம மதத்தன்மையை வளர்க்காம மனித தன்மையை வளர்க்க கற்றுக்கணும், மனிதனை மனிதனை நேசிக்க கற்றுக்கணுன்ற. இப்போ நம்ம வந்து ஒரு மிகப்பெரிய விஷயமான கூவம் ஆறு பற்றியும் அது எப்படி உருவான்ற விதத்தை பற்றியும் மதங்களை பற்றியும் புத்த மதம் எப்படி அழிஞ்சு இந்து மதம் வந்தது என்பதை பற்றியும் நம்ம வந்து தெரிஞ்சுக்கிட்டோம். இதை வந்து நம்ம நினைவில் வந்து நிறுத்தி வாழ்க்கையில் பின்பற்றுவோம். நல்ல கருத்துக்களை நம்ம வாழ்க்கையில் பின்பற்றி உயர்வடைவோம். நன்றி, வணக்கம்.